உங்கள் பேர்?
தாமவதி.
கரங்க கரங்க
கரெக்ட்.
கரங்க போல. இவங்க பேர் தாமவதி. நல்ல வித்தியாசமான பேராக இருக்குல்ல? உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கம்மா.
இந்த கோயிலுக்கு எப்போதுமே வர்றது வழக்கம். முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே வந்திருக்கேன். மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து பழக்கம் இருக்குது. கடைசி வெள்ளி தூரம் எல்லாரும் இங்கே நல்லா கொஞ்சம் இந்த அளவு கூட்டம் இல்லைனாலும் கம்மியான கூட்டங்கள் இருக்கும்.
கடைசி வெள்ளிங்கிறது தமிழ் மாசத்துல வர
தமிழ் மாத கடைசி வெள்ளியில் வருவோம். அப்படி வரும்போது தங்கச்சியோடு வந்தேன். அம்மா அப்பா எல்லாரும் வந்திருந்தாங்க. அப்போ எங்கள் மாமனார் தான் எங்கள் பரம்பரை அறங்காவலராக இருந்தாங்க. அவங்க தான் பார்த்துட்டு இந்த பிள்ளையார் கோயிலை சுற்றி சாமி கும்பிடுவேன் எப்போதுமே வழக்கம். என்ன நல்ல ஹஸ்பண்ட் கிடைக்கணும்னு எல்லா பெண்களும் ஆசைப்படுறது தான்.
ஆசைப்படுறது.
அதே மாதிரி நானும் ஆசைப்பட்டேன். என்னை இனிஷியல் வந்து மாறக்கூடாது. எல்லாருக்குமே பெண்களுடைய லைஃப்பில் வந்து இனிஷியல் மேரேஜுக்கு அப்புறம் மாறும். கண்டிப்பாக இப்போ வந்து மாறக்கூடாது.
ஏன் அப்படி நினைச்சீங்க? உங்க அப்பா மேல உள்ள பற்றா இல்ல எப்படி அது?
பாசம்.
பாசம். ம்
அதனால் கண்டிப்பாக மாறக்கூடாதுன்னு நினச்சி எப்போதுமே சாமி கும்பிட்றது வழக்கம் வீட்டில்.
ம்
அப்பா எப்போதுமே சஷ்டி படிப்பாங்க.
ம்
அதனால் நான் வந்து இங்கே இந்த கோயிலுக்கு வரும்போது நான் எப்போவுமே இனிஷியல் மாறவே கூடாது முருகா, அந்த மாதிரி ஒரு பேருடைய ஹஸ்பண்டாக எஸ்ஸில் ஆரம்பிக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஹஸ்பண்டாக கொடுக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப விருப்பப்பட்டேன். அது மாதிரி பேர் சொல்கிற மாதிரி, அதாவது ஒரு வேலை அப்படிங்கிற மாதிரி எனக்கு வேணும். ஒரு ப ப ஏதாவது ஒரு வேலை ப சும்மா விவசாயம் தானே நாங்கள்லாம். அதனால் வேலை பார்க்கணுன்னு ஒரு சைட் இன்ஜினியர் அப்படிங்கிற மாதிரி வரும்போது இன்ஜினியராக கிடைக்கணும் அதையும் ஆசைப்பட்டேன். அதே மாதிரி எனக்கு இன்சியலும் மாறாமல் நல்லா ஹஸ்பண்ட் கிடைச்சாங்க. அதனால் ரொம்ப சந்தோஷம்.
ஆனால் பாருங்க, கடவுள்கிட்ட போய் வேண்டிக்கிறது எனக்கு நல்ல கணவன் வரணும்னு வேண்டிக்கலாம், தப்பு இல்லை. என் இனிஷியல் மாறக்கூடாது அப்படின்னா என்ன, இவங்க என்ன பேரில் எதிர்பார்க்குறாங்களோ அந்த எழுத்துல தான் அவர் அமையணும்.
ஆமாம்
அதுவும் வந்து ஒரு சைட் இன்ஜினியராக தான் வேணும்.
ஆமாம்.
இது
இல்லை இன்ஜினியர், அப்பாவும் இன்ஜினியர் தான் மேடம்.
ஓ சரி சரி ஓகே, அப்பா மாதிரியே
அதனால் ஆமாம்,
மாதிரி ஒரு மாப்பிள்ளை வேணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க.
வேணும். ம்
பேர் வந்து இன்சியல் மாறக்கூடாதுன்னு ஆசைப்பட்டேன் ரொம்ப.
எல்லாமே அந்த வல்லப vinayagar நடத்தி கொடுத்துருக்காரு.
கண்டிப்பாக நடத்தி கொடுத்தாரு.